Durai vaiko வந்த பிறகுதான் மதிமுக புத்தெழுச்சி பெற்றிருக்குது.
Durai vaikoவுடைய வருகைக்கு பிறகு மதிமுகவில் ஜாதி அரசியல் ஓங்கி இருக்கு அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்கு.
ஜாதி பேசுகிறவன் இஸ்லாமியனும் கிடையாது. ஜாதி எந்த இஸ்லாமியன் பேசுகிறானோ அவன் அஞ்சு வேளை தொழுகிறதுக்கான தகுதி இல்லாதவன்.
Durai vaiko அவர்களை வந்து வலுக்கட்டாயமா கூட்டிட்டு வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறாரு அப்படின்னு சொல்லி உங்க மேலே ஒரு விமர்சனம் பரவலா இருக்கு இல்லையா? இதுக்கு நீங்க என்ன சொல்ல சார் நினைக்கிறீங்க?
Taste Daily. Taste the Daily.
Durai vaikoவுடைய வருகைக்கு பிறகு மதிமுக எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம் Durai vaiko வருகைக்கு பிறகு மதிமுக எப்படி இருக்குது அப்படிங்கிறத விட Durai vaiko வந்த பிறகு தான் மதிமுக புத்தெழுச்சி பெற்றிருக்குது.
ம். ஓகே.
ஒரு ஐந்து ஆண்டுகள் வந்து இயக்கம் கொஞ்சம் சோர்வடைஞ்ச நிலையில் இருந்தது. அதில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து தலைவருடைய உடல்நிலை, தலைவர் வந்து அதிக நிகழ்ச்சிகளை கலந்துக்க முடியாத சூழ்நிலை. அந்த நேரத்தில் வந்து சென்னை மண்டல மாநாடு நடந்தது. சென்னை மண்டல மாநாட்டில் ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையொட்டி ஒரு அஞ்சு பேர் சிறைச்சாலைக்கு போக வேண்டிய சூழல் ஏற்படுது. சைதை தென் சென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் சைதை வழக்கறிஞர் தம்பி சைதை சுப்பிரமணி உள்ளிட்ட ஒரு அஞ்சு பேர் சிறைக்கு போக வேண்டியது வருது. அப்படி சிறைக்கு போக வேண்டியது வரும்போது அந்த சிறைக்கு சென்றவங்களுடைய வீட்டுக்கு Durai vaiko அவர்களை அழைச்சிட்டு நான் தான் போகிறேன், வீடு வீடாக போய் ஆறுதல் சொல்ல போகிறேன். அப்போ வந்து அந்த குடும்பங்களில் வந்து தலைவர் vaiko மேலே வச்சுருக்கிற அந்த பாசம், அந்த அபிமானம், அந்த நேசத்தெல்லாம் வந்து உள்வாங்குறாரு. உள்வாங்கினதுக்கு பிறகு மெல்ல மெல்ல வந்து அப்பவும் அரசியலில் வரணும்னு முயற்சி பண்ணல, மெல்ல மெல்ல வந்து அந்த கட்சிக்காரங்களுக்கு உதவியாக அவர் இயங்குறாரு, செயல்படுறாரு. அப்படி செயல்பட்டதனுடைய விளைவு இன்றைக்கு வந்து மறுமலர்ச்சி திமுக ஒரு புத்தெழுச்சியை நோக்கி, மறுமலர்ச்சியை நோக்கி போயிட்டுருது.
ஆனா Durai vaikoவுடைய வருகைக்கு பிறகு மதிமுகவில் ஜாதி அரசியல் ஓங்கி இருக்கு அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்கு. இது உண்மையா? இதுக்கு நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
அதாவது மறுமலர்ச்சி திமுக காரன் ஜாதி பேச மாட்டான், ஜாதி பேசுகிறவன் மறுமலர்ச்சி திமுக காரனாக இருக்க மாட்டான். உங்கள் கேள்வி யாரை மனசில் வச்சு கேட்குறீங்கிறது எனக்கு புரியுது. அதுக்கும் நான் என்னுடைய பாணியில் பதில் சொல்லணும்னா, இஸ்லாமியனுக்கு ஜாதி மதம் ஜாதி கிடையாது. ஜாதி பேசுகிறவன் இஸ்லாமியனும் கிடையாது. ஜாதி எந்த இஸ்லாமியன் பேசுகிறானோ அவன் அஞ்சு வேளை தொழுகிறதுக்கான தகுதி இல்லாதவன். vaiko அப்படின்னா vaiko ஒருத்தர் தான், இன்னொருத்தரை வந்து நாம் அவருக்கு சமமாக வச்சு எடை போட முடியாது.
சரி.
ஆறுயிர் லெவல் Durai vaikoக்கு வேற மாதிரியான ஆற்றல் இருக்குது. அந்த ஆற்றல் பிற்காலத்தில் வந்து தலைவர் vaiko அவர்கள் மிஞ்சின ஆற்றலாகவும் இருக்கலாம், தலைவர் வைகோவுக்கு இணையான ஆற்றலாகவும் இருக்கலாம், இல்லை அந்த ஆற்றல் வேறு விதத்துலையும் இருக்கலாம்.
ம்.
ஆனால் துரை வைகோக்குன்னு உள்ள ஆற்றல் தனி, தலைவர் வைகோக்கான ஆற்றல் தனி. திரும்பவும் நான் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் எத்தனை தலைவர்கள் பிறந்தாலும் அத்தனை தலைவரும் வந்து periyar ஆயிட முடியாது, அத்தனை தலைவரும் அண்ணா ஆயிட முடியாது, அத்தனை தலைவரும் கலைஞர் ஆயிட முடியாது, அத்தனை பேரும் vaiko ஆயிட முடியாது.
நிச்சயம்.
வைகோங்கிற தலைவர் வந்து வேற. பெரியார்கிட்ட அண்ணா பாடம் படித்தார், ஆனால் periyar பாணியில் அண்ணா போல, அவருக்குன்னு ஒரு பாணியை உருவாக்கினார்.
ம்.
அண்ணா கிட்ட கலைஞர் பாடம் படித்தார், ஆனால் அண்ணானுடைய பாணியில் போல, கலைஞர் வேற பாணியில் போனார். கலைஞர்கிட்ட பாடம் படித்தார் தலைவர் vaiko, கலைஞர் பாணியில் போல அவருக்குன்னு ஒரு பாணியை உருவாக்கணும். அதே மாதிரி தலைவர் vaiko கிட்ட durai vaiko பாடம் படிச்சிருந்தாலும் durai vaiko அவருடைய பாணி வேற, கால சூழலுக்கு ஏற்ற மாதிரி அவருடைய அரசியல் பயணம் இருக்கும்.
ம். சரிங்க சார். இப்போ durai vaiko அவர்களை வந்து வலுக்கட்டாயமா கூட்டிட்டு வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறாரு அப்படின்னு சொல்லி உங்க மேலே ஒரு விமர்சனம் பரவலா இருக்கு இல்லையா? இதுக்கு நீங்க என்ன சொல்ல சார் நினைக்கிறீங்க?
அதாவது durai vaiko வந்து வலுக்கட்டாயமாக கூட்டிகிட்டு வந்தேன் அப்படிங்கிறது உண்மைதான். அவரை நான் வந்து கூட்டிகிட்டு வந்ததுக்காக தலைவர் என்னை வந்து பல்வேறு முனைகள்லேருந்து என்னை கண்டிச்சிருக்கார். நீங்கள் தேவையில்லாமல் அவனை அரசியலை இழுக்கிறீங்க, தேவையில்லாமல் கட்சியில் குழப்பம் வரும் அப்படின்னு என்னை கண்டிச்சிருக்கார். தனியாக கூப்பிட்டு திட்டியிருக்காரு. அப்போ ஒரு முறை என்னை ரொம்ப கடுமையாக திட்டும்போது நான் தலைவரை பார்த்தேன்னா ஒரு நான் ஒன்றே ஒன்று கேட்கட்டுமாண்ணா அப்படின்னா, என்ன கேளுங்க அப்படின்னாரு. இல்லைண்ணா, நீங்கள் நான் தொண்டர்படைக்கு ஆள் எடுக்க போகும்போது நீங்கள் சொன்னீங்க ஜீவன் போய் தொண்டர்படைக்கு ஆள் எடுக்கும்போது நம்ம குடும்பத்து பிள்ளைங்களா எடுங்க, அப்போ தான் நம்ம கட்சிக்கு விசுவாசமாக இருப்பாங்க, நமக்கு உண்மையாக இருப்பாங்க. நம்ம ஒன்றிய செயலர் வீட்டு, நகர செயலர் வீட்டு பிள்ளைங்க, மாவட்ட செயலர் வீட்டு பிள்ளைங்களை எடுங்க, அப்போ தான் வந்து அவங்க எல்லா காலத்துலேயும் நம்மக்கிட்ட நிலையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இப்போ நாங்கள்லாம் எங்கள் வீட்டு பிள்ளையை தரணும், நீங்கள் உங்கள் வீட்டு பிள்ளையை தர மாட்டீங்களான்னு கேட்டேன். அப்போ அவர் என்ன சொன்னார், நீ எனக்கு என்ன எனக்கு எனக்கு மூளை செலவு பண்ணாத, நான் ஒன்றும் துரையை விட மாட்டேன், ஒரு காலமும் துரை அரசியலுக்கு வர மாட்டார். நீங்கள் என்ன நான் அனுப்புறது, அவர் வர காலம் தானாக வரும், நீங்கள் தள்ளலை நான் கூப்பிடல, தானாக கட்சிக்காரன் கூப்பிட்டு தெருவில் நிறுத்த போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். கடைசியில் வந்து அதுதான் நடந்தது. இப்போ இயக்கம் நல்லா போயிட்டு இருக்குது. அவரே மெச்சிக்கிற அளவுக்கு, அவரே புகழ்கிற அளவுக்கு இவருடைய பயணம் இருக்குது.
நல்லது சார். இப்போ vaiko அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலே நம்ம பார்வை திரும்புறது எப்படின்னா, vaiko என்றால் ஈழம், ஈழம் என்றால் vaiko அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு இல்லையா? இதை பாத் இதை பத்தி பேசும் பொழுது உங்களுடைய கருத்து என்னவா சார் இருக்கு?
அதாவது வந்து ஈழத்தில் இருக்கிறவங்க தலைவர் வைகோவை தமிழ்நாட்டினுடைய பிரபாகரனாக பார்க்குறாங்க.
ம்.
நிச்சயமா.
என்ன இன்றைக்கி வந்து ஈழத்தில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களில் பெரும்பகுதியானவங்க வீட்டுங்களில் மேதகு பிரபாகரனுடைய படம் இருக்கிற எல்லா வீடுகள்லையும் தலைவர் vaiko அவருடைய படமும் இருக்கும்.
ம்.
ஏன்னா ஈழ பிரச்சனைக்கான மூல ஆதாரமே மூல சுருதியே வந்து தலைவர் vaiko தான். தலைவர் vaiko இல்லாமல் தமிழ்நாட்டில் ஈழ பிரச்சனை வேறு எவனும் பேசலை, எவனாலையும் பேச முடியாது. நான் அவன் சொல்கிறதுக்காக தவறாக நினைக்க வேணாம்.
ம்.
ஏன்னா ஈழ மக்களை வச்சு ஈழ போராட்டத்தை வச்சு சில பேர் ஓங்கி சத்தமாக பேசி தன்னுடைய குடும்பத்தை தன்னுடைய சுற்றத்தாரை வந்து வளமாக்கிக்கிட்டாங்களே ஒழிய ஈழ மக்களுக்கு அவங்களுக்கு அவங்களால எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது, எதுவும் செய்யலை அவங்க.
இந்த இடத்துல ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த நாடாளுமன்ற தேர்தலா இருக்கட்டும், இருபத்தி ஒண்ணுல நடந்த சட்டமன்ற தேர்தலா இருக்கட்டும், இது எல்லாத்துலயுமே வந்து மதிமுக திமுகவோட கூட்டணி அமைச்சுக்கிட்டு உதயசூரியன் சின்னத்துல தான் வந்து போட்டிட்டாங்க.
ம்
ஆனா இப்போ வந்து திருச்சி நாடாளுமன்ற தேர்தல்ல தனி சின்னத்துல வந்து போட்டிட்டு இருக்காங்க இல்லையா? இப்போ நீங்க சொல்லுங்க, இந்த தனி சின்னத்துல தனிச்சு நின்று இந்த போட்டியிடுற நிலை இருக்கு இல்லையா, இது தொடருமா, எதிர்பார்க்கலாமா?
கண்டிப்பாக தொடரும். அதாவது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் களம் வேறு.
ம்.
அதுக்கு பிறகு நடந்த உள்ளாட்சி அமைப்புகளில் அந்த தேர்தலில் கூடுமான வரைக்கும் எல்லாருமே வந்து பம்பரம் சின்னத்தில் தான் போட்டி போட்டாங்க.
ம்.
இப்போது சென்னையில் வந்து நானும் வந்து முப்பத்தஞ்சாவது வார்டில் பம்பரம் சின்னத்தில் தான் போட்டி போட்டேன். வழக்கறிஞர் தம்பி சைதை சுப்பிரமணி அவர் நூற்றி முப்பத்தொம்போதாவது வார்டில் பம்பரம் சின்னத்தில் தான் போட்டி போட்டார். அப்படிங்கும்போது உள்ளாட்சி தேர்தலையே வந்து அந்த தனிச்சின்னத்துக்கான பாதையை வந்து ஆறுயிர்கள் அவர்கள் துரை தரு Durai vaiko அமைச்சிட்டார். அது அந்த அதுபடி தான் நாங்கள் உள்ளாட்சி அமைப்புகளில் தேர்தலில் நின்னோம், நின்று வெற்றி பெற்றோம். அதுக்கு பிறகு திருச்சி நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது திமுக தரப்பில் கேட்டு பார்த்தாங்க, சூரியனில் நில்லுங்கன்னு. அப்போ அவர் ஒரு காலம் முடியாது, தனிச்சின்னம் தான் அப்படின்னாங்க.
ம்.
தனிச்சின்னம் அப்படிங்கும்போது பம்பரம் சின்னம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. பம்பரம் கிடைக்கலன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேள்வி வைக்கும்போது பம்பரம் இல்லைனாலும் சுயேட்சை சின்னத்தில் போட்டி போடுவோம் அப்படின்னு சொல்லி உறுதியாக இருந்தார். சுயேட்சை சின்னம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியுமான்னு கேட்கும்போது இப்போ இருக்கிற சோசியல் மீடியா, இப்போ உள்ள ஊடகங்கள் மூலமாக அழகாக போய் சேர்த்துடலாம் அப்படின்னு சொல்லி உறுதியாக நின்னார். அதன் அடிப்படையில் வந்து ஏறக்குறைய தமிழகத்தில் வெற்றி பெற்ற நாற்பது வேட்பாளர்களில் அதிக வாக்குகள் வெற்றி பெற்ற பத்து பேரில் இவர் எட்டாவது இடத்துல இருக்கிறார்.
ம்.
அதனால் வந்து மச்சி வீடாக இருந்தாலும் குச்சி வீடாக இருந்தாலும் தனி வீடு தான் சிறந்ததுங்கிறது என்னுடைய கருத்து. நான் ஆரம்பத்திலேருந்து அது கட்சிக்குள்ளார வலியுறுத்தி வந்திருக்கிறேன். அது வந்து Durai vaiko அவர்கள் மூலமாக நிறைவேறினதில் எனக்கு மகிழ்ச்சி, என்னை போன்ற லட்சக்கணக்கான தொண்டர்களுக்கு மகிழ்ச்சி.
சார், முதல் முறையா மாமன்ற உறுப்பினரா வந்து நீங்க தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கீங்க. நீங்க சொல்லுங்க, உங்களுடைய மக்கள் பணி எப்படி போயிட்டு இருக்கு?
சிறப்பாக போயிட்டுருக்குது.
அதில் மற்றவங்க செய்ய முடியாததை செய்யக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடச்சிருக்கு.
ம்.
எப்போவுமே வந்து தலைவர் vaiko ஒரு விஷயத்தை சொல்லுவார், அடுத்தவங்களால் செய்ய முடியறதை செய்கிறதுக்கு நாம் அங்கே போகக்கூடாது, மற்றவங்களால் எது செய்ய முடியலையோ அதை செய்கிற இடத்துல நாம் இருக்கணும்னுவார். அந்த மாதிரி பார்த்தோம்னா இந்த இருபத்தொன்பது முப்பது மாதங்களில் என்னால் ஆன அளவுக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முத்திரையை நான் பதிச்சிருக்கேன். தமிழ் தாயே ஒழிக்காத, தமிழ் தாய் வாழ்த்தையே ஒழிக்காத அந்த மாமன்றத்தில் தமிழ் தாய் வாழ்த்தை ஒழிக்க வச்சுருக்கேன். கேட்பாரற்று கிடந்த மூலகுத்தலம் இடுகாட்டில் கேட்பாரற்று கிடந்த நடராஜன் தாலுமுத்தினுடைய நினைவிடத்தை இன்றைக்கி மணிமண்டபமாக்கியிருக்கேன். அதே மாதிரி வந்து ஜியோ நிறுவனத்தினுடைய அடாவடித்தனத்தை கண்டித்து பேசி அதை மன்றத்தில் ஒரு பெரிய சர்ச்சையாக்கி, அதுக்கு பிறகு அவங்க ஸ்டெர்லைட் எப்படி தலைவர் vaiko அவர்களை ஏதாவது ஒரு ரூபத்தில் சரி கட்டிடலான்னு திட்டமிட்டுச்சோ, அதே மாதிரி ஜியோ நிறுவனமும் ஏதாவது ஒரு ரூபத்தில் என்ன சரி கட்டிடலான்னு பத்து நாட்கள் தொடர்ந்து பணி மூப்படைந்த காவல்துறை அதிகாரிகள், உயர் அதிகாரிகள் ஒரு பத்து இருபது பேர் தொடர்ந்து என்னை வந்து பத்து நாள் சந்திக்க முயற்சி பண்ணி என்னை என்கிட்ட பேரம் பேசி அந்த பேரம் படியாதனுடைய விளைவாக இறுதியாக வந்து பெருநகர சென்னை மாநகராட்சிக்கு ஜியோ நிறுவனம் ஒரு பதி பதினேழு கோடி ரூபாய் கட்டக்கூடிய சூழலை உருவாக்கியிருக்கேன்.
ம்.
அதே மாதிரி வந்து நான் மாமன்ற உறுப்பினர் ஆனோடனே மார்ச் பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பதவியேற்ற உடனே என்னுடைய பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை சந்திக்க போகும்போது ஒரு மூணு தெருக்களில் வந்து வெள்ளையர் வெள்ளையர்கள் காலத்துலேருந்து தெருவிளக்கு கிடையாது. அப்போ அங்கே போகும்போது அங்கே பெண்கள் எல்லாம் வந்து ஒரு அதை ஒரு பெரிய குறையாக சொன்னாங்க, அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் என்னுடைய அலுவலகத்துக்கு வந்து சம்மந்தப்பட்ட துறை அதிகாரிகளாச்சு என்ன அந்த மாதிரி அப்படின்னோடனே வாங்க சார் போய் பார்க்கலாம். நாங்கள் போய் பார்க்கும்போது அங்கே தெருவிளக்கு இல்லைங்கிறத அவங்களும் உணர்ந்தாங்க. நான் சொன்னேன் விளக்கு போட்டு விடுங்க சார் அப்படின்னா. அப்போ அவங்க சொன்னாங்க, இல்லை சார் எஸ்டிமேட் போடணும், இது பண்ணணும். ஆனால் வந்து பாருங்கள், நீங்கள் எஸ்டிமேட் போட்டால் அது பாஸ் ஆகி வரத்துள்ள என் பதவி முடிஞ்சிடும். உங்கள்கிட்ட வந்து லைட் போஸ்ட் இருக்கா? இருக்குது. எத்தனை ஃபிட்டிங் வேணும்னு சொல்லுங்கள், நான் வாங்கி தரேன். முதல்ல லைட்டை போட்டு விடுங்கன்னு சொல்லி பத்து லைட் ஃபிட்டிங் வந்து என் சொந்த பணத்தில் வாங்கி கொடுத்து நான் வந்து அதை வந்து போட வச்சேன். போட வச்சதுக்கு பிறகு அந்த லைட் போஸ்ட் ஊனும் போது அதே இதில் இருக்கிற அந்த தெருவில் வசிக்கக்கூடிய ஒரு மூதாட்டி ஒருத்தவங்க சொன்னாங்க, நீ லைட் போஸ்ட்டை போட்ட, நீ எரிய வச்சிரு, நீ எரிய வச்சிட்டின்னா உன்னை என் தோளில் தூக்கி டான்ஸ் ஆடிட்டு போகிறேன்னு அந்த அம்மா சொன்னாங்க. அப்புறம் என்ன பண்ணோம், அது நாலு நாள் அஞ்சு நாள் கழித்து தெருவிளக்கு எரிய வைக்க போகும்போது அதிகாரிகளோட போகும்போது பெரிய மாலைலாம் வாங்கிட்டு வந்து எனக்கு போட்டு ஒரே வந்து கைத்தட்டி ஆரவாரம் பண்ணி ஒரு பெரிய விழா மாதிரி அதை கொண்டாடினாங்க. அது ஒன்று. அதே மாதிரி வந்து என்னுடைய வார்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டுகளாக அகற்றப்பட முடியாமல் ஒழிக்கப்பட முடியாமல் இருந்த தோல் பதனிடும், அதாவது ஆட்டுத்தோல் மா மாட்டுத்தோல்களை வந்து கொண்டாந்து அங்கே பதப்படுத்துவாங்க. அது பல்லாயிரக்கணக்கான மக்கள் வாழ்கிற பகுதியில் அந்த மக்களுக்கு பெரிய இடைஞ்சலாக இருந்தது, பல்வேறு நோய்களை உருவாக்கிட்டு இருந்தது. அது வந்து பல சட்டமன்ற உறுப்பினர்கள் மாமன்ற உறுப்பினர்கள்ட்ட அந்த மக்கள் கோரிக்கை வச்சும் நிறைவேற்ற முடியல. நான் வந்த பின்னாடி என்கிட்ட சொன்னாங்க. அப்போ நான் சம்மந்தப்பட்ட அந்த தொழில் பண்ணக்கூடிய பதினோரு நிறுவனத்தினுடைய உரிமையாளர்களையும் அழைச்சி பேசினேன். நீங்கள் பொதுமக்களுக்கு இப்படி இடையூறு பண்ணுறீங்க, சென்னை மாநகர எல்லைக்குள்ளார இது நடத்துறதுக்கு உங்களுக்கு அனுமதி இல்லை, சென்னைக்கு வெளியில் தான் நீங்கள் போய் நடத்தணும், இல்லைல்லாம் மக்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதியெலாம் கொடுத்தாங்க. கொடுத்த ரெண்டு நாள் இரவுலேயே வந்து திரும்பி அந்த ரத்தம் புழுக்கள் அதெல்லாம் அந்த ரோட்டில் ஓட ஆரம்பித்தோன்னே அந்த பகுதி பெண்கள்லாம் போய் கேட்கும் போது அந்த இடத்த வாடகை கொடுத்த உரிமையாளர் அவர் என்ன பண்ணார், லுங்கி அப்படி மேலே தூக்கி கட்டிட்டு வாயில் ஒரு பீடியை வச்சுட்டு, என்ன எவனை வேணாலும் போய் பார், எவன்கிட்ட வேணாலும் போய் சொல்லு, எல்லாம் நாய் பயலுக, நாய்க்கு எலும்பு போடுற மாதிரி தூக்கி போட்டால் கவ்விட்டு போவானுங்கன்னு சொல்லி அவர் பேசின அந்த வீடியோ எனக்கு அனுப்பிச்சி விட்டாங்க. மறுநாள் காலையில் போனேன், மாநகர பெருநகர சென்னை மாநகராட்சியினுடைய ஆணையரை சந்தித்தேன். பெட்டிஷன் கூட கொடுக்கல, வாய் மூலியமாக தான் சொன்னேன். என்னுடைய வார்த்தையை நம்பி அவர் உடனே என்ன பண்ணார், பிஏ கூப்பிட்டு டிக்டேட் பண்ணார். உடனே இதுக்கு நடவடிக்கை எடுக்க சொல்லுங்கன்னார். அடுத்த பத்து நாளில் வந்து சீல் வச்சிட்டேன். அது சீல் வச்சதுக்கு பிறகு அந்த சீலை திறந்து கொடுக்க அந்த அமைப்பு அந்த சங்கம் என்கிட்ட வந்தாங்க, பேரம் பேசினாங்க. அதாவது வந்து கவுன்சிலர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கு ஒரு இலக்கணம் மக்கள்னா வச்சுருக்காங்கன்னா, எங்கே கல் ஜல்லி மண் கொட்டியிருக்குதோ அங்கெல்லாம் போய் கவுன்சிலருங்க நின்றுவாங்க, அந்த கவுன்சிலருங்க போய் மாமூல் கேட்பாங்க, கட்டிங் கேட்பாங்க அப்படின்ற அந்த நிலைமை இருந்ததை நான் மாமன்ற உறுப்பினராகி அதை மாற்றிருக்கேன். என்னுடைய வார்டு மக்களுக்கு நான் தேர்தலில் நிற்கும் போது கொடுத்த வாக்குறுதி இல்லை மிக்க மிக முக்கியமான வாக்குறுதியை வந்து நான் வெற்றி பெற்று வந்தால் எங்கே கல் மண் ஜல்லி கொட்டிருக்குதோ அங்கே நானும் வரமாட்டேன், என்னுடைய ஆட்களும் வரமாட்டாங்கன்னு சொல்லி சொன்னோம். அதுலேயும் உறுதியாக இருக்கிறோம். மக்களுக்கு தேவையான எல்லா அத்தியாவசிய பிரச்சனைகளையும் இது பண்ணி இன்றைக்கி வந்து நான் அந்த பத்து லைட்டு போட்டு கொடுத்த பிறகு மாமன்றத்தில் பேசினேன். என்னுடைய கன்னி பேச்சில் சுட்டி காமிச்சேன். சுட்டி காமிச்ச பிறகு நான் சொன்னதை நம்பாமல் அதிகாரிகள் அந்த இரவோடு இரவாக வந்து ஆய்வு பண்ணாங்க. ஆய்வு பண்ணதுக்கு பிறகு அந்த ஆய்வு நடக்கிறதுக்கு நானும் போயிட்டேன். போன பிறகு அங்கே அதிகாரிகள் சொன்னாங்க, இனிமேல் வந்து இவர் எங்கே தெரு லைட்டு போடணுன்றாரோ எங்களை கேட்கவே கூடாது, தெரு லைட்டு போட்டுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி கிட்டத்தட்ட நான் வந்து என்னுடைய வார்டில் வந்து ஒரு எழுநூற்றம்பது எட்நூறு தெருவிளக்குகளுக்கு மேலே போட்டேன். மேலே போட்டு எல்லா இடத்தையும் வெளிச்சமாக்கி இருக்கிறேன். இப்போது என்னுடைய வார்டில் வந்து ஈஸ்வரன் கோயில் தெருவுன்னு ஒரு தெரு இருக்குது. அந்த தெருவில் ஒருத்தர் தெருவிளக்கு போட விடாமல் தடுத்துருக்கிறார். இன்றைக்கி வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, உதவி பொறியாளர் அனுப்பிச்சு அவருக்கு நோட்டீஸ் அனுப்ப சொல்லியிருக்கேன். அவருடைய வீட்டு டாக்குமெண்ட்லாம் கொண்டாட சொல்லியிருக்கேன். அந்த அந்த தெருவில் தெருவிளக்கு போட சொல்லி சொல்லியிருக்கிறேன். அதனால் வந்து நான் வெற்றி பெற்று வந்து நன்றி சொல்லும் போது சொன்னேன், அதாவது வந்து நான் தேவைப்பட்டால் காந்திய வழியிலும் மக்கள் பணி செய்வேன். காந்திய வழியில் மக்கள் செய்யக்கூடிய அந்த பணிகளுக்கு யாராவது இடையூறாக வந்தால் நான் நேதாஜி வழியும் கைப்பற்றுவேன் அப்படின்னு. இப்போது அந்த ரெண்டு பாணியம் கையாண்டு தான் இது பண்ணிட்டு இருக்கிறேன். அதே மாதிரி வந்து வெள்ளுடை வேந்தர் சர்பிட்டி தியாகராயருடைய சிலை ரிபின் மாளிகைக்கு எதிரில் உயரமாக இருக்கும். அந்த அவர் வந்து சர்பிட்டி தியாகராயர் வந்து பெருநகர சென்னை மாநகராட்சியில் சென்னை மாநகராட்சியில் மூணு முறை வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மேயர், கவுன்சிலரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மேயரில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மேயர் மூணு முறை வந்திருக்கார். ஆனால் அவருடைய நினைவு நாள் வந்து ஏப்ரல் இருபத்தெட்டு, சாரி அவருடைய பிறந்த நாள் ஏப்ரல் இருபத்தி ஏழு, நினைவு நாள் ஏப்ரல் இருபத்தெட்டு. ஆக இருபத்தி நாலு மணி நேரத்தில் அந்த பிறந்த நாளும் இறந்த நாளும் வந்து போகுது. அப்போ நான் வந்து மன்றத்தில் பேசும்போது சொன்னேன், இங்கே இருக்கக்கூடிய மற்ற சிலைகளுக்கு வந்து மாலை போடுறதுக்கான உரிமை அந்த வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்த திராவிட இயக்கத்தினுடைய மூத்த தலைவர் இந்த மாமன்றத்தில் மூணு முறை மேயராக இருந்திருக்கார். அவருடைய சிலைக்கு மாலை கூடிய மாலை போடக்கூடிய வாய்ப்பு இல்லை. திராவிட இயக்க நூற்றாண்டு விழாவில் நாங்கள் எங்கள் தலைவர் வந்து மாலை போடும்போது எவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டங்கிற படத்தை வணக்கத்துக்குரிய மேயர் அவர்களுக்கும் துணை மேயர்கள் அவர்களுக்கும் அனுப்புகிறேன், நீங்கள் பாருங்கள். இனி வந்து வரக்கூடிய ஏப்ரல் இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு எங்களுக்கு அந்த தலைவருக்கு மாலை போடக்கூடிய வாய்ப்பை உருவாக்கித்தாங்கன்னு சொல்லி கேட்டேன். இந்த ஆண்டு வந்து அதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தியிருந்தாங்க. ஆனால் தேர்தல் விதிமுறைகள் குறுக்கிட்டதால் அரசியல்வாதிகள் நாங்கள் உள்ளே போகல. ஆனால் அதிகாரிகள் எல்லாரும் வந்து மாலை போட்டாங்க. அந்த பெருமகனாருக்கு மரியாதை செஞ்சாங்க. அதில் வந்து எங்களுக்கு மகிழ்ச்சி.
Taste Daily. Taste the Daily.